அங்கே வச்சுங்க தம்பி, நான் எடுத்துக்கிறேன்.
இப்போ நீங்கள் பண்ண சொல்லாமல் அவருக்கு வந்து கொஞ்சம் தான் போகணும். அதனால் நம்ம யாருக்கும் தெரியாது. நீங்கள் வண்டி நம்பர் போட்டுருக்கீங்களா? அனுப்பிடுங்க. சரிங்களா?
கணேசன் ஒரு போட்டோ எடுத்துருக்கலாமே.
ஆமாம்.
இல்ல இல்ல நீங்க.
அமைச்சர் இருக்காரு.
நான் சவுந்தரராஜன், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை மாநில தலைவர். கரூரில் தவெக பிரச்சாரத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசல் விபத்தில் பலியானவர்களின் குடும்பத்திற்கு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் இந்த சம்பவத்தையொட்டி தமிழ்நாடு முழுவதும் கடையடைப்பு என்று வணிகர் சங்கங்களின் பேரவை என்ற பெயரில் ஒரு வதந்தியை பரப்பி அது ஒரு சில தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பாகி தமிழ்நாடு முழுவதும் கடையடைப்பு இருக்கிறதா இல்லையா என கேட்டு நிறைய தொலைபேசி அழைப்புகள், நாங்கள் கடையடைப்பு இல்லை என்று தொலைபேசியிலும் வாட்ஸ்அப் தளத்திலும் செய்தி வெளியிட்டு கடையடைப்பை தவிர்த்திருக்கிறோம். அதே நேரத்தில் ஆங்காங்கே பல மாவட்டங்களில் காவல்துறையினர் நீங்கள் ஏன் இன்னைக்கு கடையடைப்பு நடத்தவில்லையா என்றும் அரசியல்வாதிகளும் கடையடைப்பு நடத்தவில்லையா என கேட்பதை பார்க்கும் பொழுது இந்த விபத்து தொடர்பாக ஏதோ ஒரு சக்தி செயல்படுகிறது என்பதை நாங்கள் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை தெரிந்து கொள்ள முடிகிறது. எனவே இதில் உண்மையான நிகழ்வை மக்கள் தெரிந்து கொள்ள வசதியாக தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக தமிழ்நாடு அரசை இதற்கு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல் திருநெல்வேலியில் லாரி முனையம், திருநெல்வேலி மாநகரில் பேட்டையில் லாரி முனையம் கட்டியிருக்கிறார்கள். அதை அரசியல் சார்ந்த ஒரு வணிகர் சங்கத்திற்கு குத்தகைக்கு விட்டு அதை நிர்வகிக்கும் பொறுப்பையும் அந்த சங்கத்துக்கே வழங்கி இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் திருநெல்வேலி மாநகருக்குள் லாரிகள் வரக்கூடாது, திருநெல்வேலி பாளையங்கோட்டைக்கு லாரிகள் வரக்கூடாது என்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். லாரிகளில் வரக்கூடிய சரக்கை லாரி முனையத்தில் இறக்கி வேறொரு வாகனத்தில் ஏற்றி நகருக்குள் கொண்டு வரு, அதுவும் டாடா ஏசி குட்டியானை, அசோக் லைலாண்ட் தோஸ்த் போன்ற வாகன சிறிய வாகனங்களில் தான் கொண்டு வர வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். இதனால் லாரி வாடகை, ஏற்றுக்கூலி, இறக்குக்கூலி, விலைவாசிகள் கூடுமே தவிர குறையாது. இது பொதுமக்களுக்கு மிகுந்த விலைவாசியை கூட்டி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஒரு நகரில் போக்குவரத்து நெரிசல் இருந்தால் நேரம் நிர்ணயிக்கலாமே தவிர அதற்காக ஒரே அடியாக வாகனங்கள் வரக்கூடாது என்று உத்தரவிடுவது முறையாக இருக்காது. இப்பொழுது நாம் சென்னையில் கூட மவுண்ட் ரோடு அண்ணா சாலையில் கூட லாரி வருவதற்கு ஒரு நேரம் ஒதுக்கி கொடுத்திருக்கிறார்கள். அதே போல் அனைத்து ஊர்களிலும் இருக்கிறது. அந்த நடைமுறையை பின்பற்ற வேண்டும். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அவர்கள் பிறப்பித்திருக்கும் அந்த உத்தரவை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். அதேபோல் லாரி முனையத்தை தனியாருக்கு குத்தகை விட்டு அவர்களே நிர்வகிக்க நிர்வகிக்கலாம் என்று உத்தரவிட்டிருப்பதையும் மாற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக வேண்டுகோள் வைக்கிறோம்.
எதன் காரணமாக காவல்துறை மற்றும் அரசியல் கட்சிகள் வந்து கடையை மூட சொல்லி வலியுறுத்துறாங்க? என்ன
அது எங்களுக்கு தெரியல, ஏன் அரசியல்வாதிகளும் காவல்துறையினரும் கடைகளை மூட சொல்றாங்க? இதை வந்து ஏதோ ஒரு பூதாகரப்படுத்தணும், ஒரு விபத்தை பூதாகரப்படுத்தி காட்டணுங்கிறதுக்காக பண்றாங்களா என்னன்னு தெரியல. இதை தமிழக அரசு அவர்களாகவே முன்வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும்.
இது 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 குறித்து நீங்கள் ஏதாவது இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு தவறான கருத்து பரப்பப்படுறது காவல்துறை அந்த மாதிரி ஏதாவது புகார் அளிக்கப்பட்டது அவங்க நடவடிக்கை எடுக்கணும் இது சம்பந்தமா?
நாங்கள் அது சம்பந்தமாக புகார் கொடுக்கல. நாங்கள் நேற்று மறுப்பு அறிக்கை வெளியிட்டுட்டோம். நான் கடையடைப்பு கிடையாதுன்னு மறுப்பு அறிக்கை வெளியிட்டோம்.
இந்த சம்பவம் வந்து எதன் தொடர்ச்சியாக நடைபெறதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா ஏதோ ஒரு விஷயம் வந்து யாரோ ஒரு கட்சி பின்னாடி இருக்கிறாருன்னு சொல்றீங்க. எதன் அடிப்படையில நீங்க சொல்றீங்க அதை பார்த்து?
நான் கட்சி பின்னாடி இருக்குன்னு நான் சொ நாங்கள் சொல்லலை. இதில் ஏதோ ஒரு சதி இருப்பதா எல்லாரும் சொல்கிறாங்க. மற்றவர்களுடைய மக்களுடைய கருத்தை வச்சு நான் சொல்கிறேன்.
அங்க இருக்கக்கூட வணிகர்களோட பாதி வணிகர்களுக்கு என்ன எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டு இருக்கும் அந்த பகுதியில்? அதை குறித்து ஏதாவது
பொதுமக்களுக்கு ஒரு பாதிப்புனா அது எங்களுக்கு வணிகர்களுக்கு பாதிப்பு தான். எங்களுக்கு எஜமானர்களே வணிகர்கள் பொதுமக்கள் தானே. எங்கள் கடைக்கு நாங்கள் எஜமானர்கள், ஆனால் எங்களுக்கு எஜமானர்கள் பொதுமக்கள் தானே. பொதுமக்களுக்கு ஒரு பா பாதிப்புன்னா அது எங்களுக்கு கண்டிப்பாக பாதிப்பு தான்.
ஒரு விஜய் பங்கேற்கக்கூடிய பகுதிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான பொது சொத்துக்கள் வந்து சேதமாகுது. கடைகளாக இருக்கட்டும், அரசு சொந்தமான சொத்துக்கள் அதிகமாக சேதமாகுது. இது இது மாதிரி எவ்வளவு வந்து வியாபாரி விஜய் பொதுக்கூட்டம் நடந்ததுனால வியாபாரி வந்து என்ன மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை அந்த பகுதியில் வந்து ஏற்படுது?
எல்லா அரசியல் கட்சிகளும் பொதுக்கூட்டம் நடத்துவாங்க, அதில் கூட்டம் இருக்கத்தான் செய்யும். அது ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இது. மற்றபடி எங்களுக்கு அதனால் ஒன்றும் பாதிப்பு இல்லை. ஒரு ரெண்டு மணி நேரம் எல்லா அரசியல் கட்சி கூட்டத்தோ கூட்டம் நடக்கிற டைம்லேயும் ஒரு கூட்டம் கூடுறதும் பொதுமக்கள் பொதுமக்களுக்கும் வணிகர்களுக்கும் கொஞ்சம் இடைஞ்சல் இருக்க தான் செய்யும்.
நீங்க வி- இது இது இனி வருங்காலங்களில் வந்து விஜய்க்கு என்னமா விஜய்க்கு உங்க ச- உங்க வணிகர் சங்கம் சார்பில் ஏதாவது ஒரு அறிவுரை கொடுக்கணும் என்ன கூற?
அவரு அவருடைய கட்சிக்கு நிர்வகிக்கிறதுக்கு சீனியர் தலைவர்கள் ஆலோசனைப்படி நடக்கணும். ஏன்னா எல்லாமே ரசிகர்கள், வாலிப வயது, அவர்களுக்கு தெரியாது, இந்த அனு அரசியல் அனுபவம் இல்லை. அவங்க வந்து யாராவது ஒரு சீனியர் வந்து அதை கைடன்ஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்.
இல்லை, இப்போ விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சாரு, பணையம்ல இருக்காரு, வீட்டு விட்டு வெளியே மாட்டாரு, பொதுமக்களை சந்திக்க மாட்டாருன்னு சொல்றாங்க. ஆனா அவர் வெளியே வந்தா இந்த மாதிரி சம்பவம் நடக்குது. ஆஹ் இதை எப்படி பாக்குறீங்க? அவர் வந்தாலும் பிரச்சனை, வரலாலும் பிரச்சனை தான். இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதை பற்றி எங்கள் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவைக்கு எந்த கருத்தும் இல்லை.
சரி, ஓகே. ஆ.
தம்பி எல்லாரும்.